ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் ஆசான் அகத்தியரை நம்ம பார்த்தோம், ஆறுமுக அரங்கமா தேசிகரை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ரியாஸ் அகமது ஒருத்தர் உட்காந்துட்டுருக்கிறாரு, கண்ணாடி போட்டுக்கிட்டு எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கிறாரு. வள்ளலார் வழியில் மெய்ப்பொருள் உபதேசத்தை பெற்று எனக்கு குருவாக இருந்து வழிகாட்டிய ராஜா சுவாமிகள் ஐயா இருக்கார். அப்புறம் சித்தூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஐயா தினேஷ்குமார் மற்றும் ஆம்பூர் பிரசன்னா அவர்கள். நிறைய பேரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன் நம்ம டிவிலேயே கூட. ஆனால் இந்த இடத்துல ராஜா சுவாமிகள் அப்படின்ற இந்த ஐயாவை பற்றி பெருமையாக ஒன்று சத்தியத்தை சொல்லணும் அப்படின்னா, பெருமைன்றதை விட சத்தியத்தை சொல்லணும் அப்படின்னாக்கா, இது வரைக்கும் நான் எத்தனையோ குருமார்களை தேடி தேடி போய் ஞானத்தை வாங்கியிருக்கிறேன். அவங்க எல்லாம் என்னை சீடர்களாக வைத்து சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இந்த ஐயா வீடு தேடி வந்து மெய்ப்பொருள் உபதேசத்தை கொடுத்து, ஏற்கனவே மெய்ப்பொருள் உபதேசம் பெற்று இருந்தாலும் அதெல்லாம் சில வழிமுறைகள் எனக்கு மறைக்கப்பட்டு இருந்தது. சின்மயம் அப்படின்றதெல்லாம் வந்து சுட்டி காட்டி ஒளியை எப்படி தனக்குள்ளே தரிசிக்கிறதுன்றதை சில செயல்முறைகளில் கொடுக்காதெல்லாம் விட்டு இருந்தாங்க. அதனுடைய பூரணத்துவத்தை எனக்கு சுட்டி காட்டி இதே இடத்துல இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இதே இடத்துல வீடு தேடி வந்து எனக்கும் மனைவிக்கும் சேர்ந்து கொடுத்து குருநிலை அப்படின்ற அந்த பட்டத்தை கொடுத்து என்னை குருவாக பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரே குரு இவர் தான். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த பிறவியில் அவர் வந்து ஜீவ ஐக்கியத்தை அடைவதற்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதை அடைவார். அது அன்னை ஜீவ எட்டில் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய குருநாதரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி. நன்றி. ஓம் சிவாய அகத்தீசாய நம.